இல்லாமல்லாம் இறைவன் நம் அனைவரும் மீதும் சாந்தியும் சமாதானமும் செய்வானாக நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட் யூடியூப் சேனலும் கல்கத்தா மார்க்கெட் தான் நம்ம சேனலாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நம்ம தொடர்ச்சியாக போடக்கூடிய வீடியோக்கள் ஃபுல்லாகவே வந்துருங்க பல நல்ல கருத்துக்கள் நிறையா விஷயங்கள் நம்ம உங்களோட பகிர்வோம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த மும்பை கல்கத்தா அகமதாபாத் டெல்லி தீபாவளி வந்துருச்சு அங்கே போகிற வியாபாரிகளுக்கு ஒரு சின்ன ஒரு தகவல் தாங்க அதாவது நீங்க அங்க போய் பர்ச்சேஸ் பண்றீங்க அப்படின்னு வைங்களேன் சாதாரணமா பாத்தீங்கன்னா ஸ்லீப்பர் கிளாஸ்ல போகாதீங்க அங்க போற இந்த ஃபுல்லாக எழுதிக்கிட்டு நீங்க ரிசர்வேஷன் பண்ண டிக்கெட்டாக இருந்தா கூட உங்களுக்கு இடம் கொடுக்க மாட்டாங்க ஏசியில போங்க ரெண்டாயிரம் ரூபாய் தேர்ட் ஏசி இருபது ரெண்டாயிரம் ரூபா வருங்க தேர்ட் ஏசியில போங்க நீங்க எந்த ஊருக்கு பர்ச்சேஸ் பண்ண பர்ச்சேஸ்க்கு போனா கூட நீங்க அந்த ஒரு கடையில் சரக்கு போட்டீங்கன்னா அந்த சரக்கு வந்து நீங்க ஃபுல்லா பார்த்து செக் பண்ணி அவங்க பேக்கிங் பண்ணி உங்களுக்கு புக்கிங் பண்ணி கொடுத்து எல்லாரும் கையில் வாங்கிட்டு வந்துருங்க இல்லைன்னா ஏமாத்திடுவாங்க நீங்க போனீங்கன்னா ஒரு லட்சம் ரெண்டு லட்சத்துக்கு சரக்கு போடுவீங்க நீங்க புது ஐட்டமா எடுப்பீங்க பழைய சேலைகள் புது சேலை எடுத்தீங்கன்னா பழைய சேலை தள்ளி விட்டுருவாங்க அதே மாதிரி இன்னும் டெல்லி சர்தார் பஜார் பேன்சி ஐட்டம் ஏ டு செட்டு வியாபாரி பெருமக்களுக்கு அனைவருக்குமே நம்ம வந்து சொல்லக்கூடிய ஒரு செய்தி தான் நம்ம பட்ட துன்பத்தை மற்றவங்களும் பண்ணக்கூடாது சொல்றேன் நான் டெல்லியில நான் ஒரு டைம் ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு சரக்கு போட்டேன் அஞ்சு லட்ச ரூபாய்க்கு ஐயாயிரம் ரூபாய் சாரி அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு போட்டேன் பேன்சி எல்லாமே போட்டேன் போட்டுட்டு அவங்க கூட உள்ள சரக்கு இருக்கு போட்டு வரேன்னாங்க பூரா பழைய குப்பை கூட எல்லாத்தையும் அள்ளி போட்டாங்க மூணு நாலு டைம் டெல்லி போனேன் எந்த ரெஸ்பான்ஸும் இல்ல நீங்க நினைக்கலாம் அங்க போய் நம்ம போலீஸ் பிடிச்ச அதை பண்ணிடலாம் இதை பண்ணிடலாம் நினைக்கலாம் அவங்க ஏரியால போய் நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது எல்லாமே கூடிக்குவாங்க அதனால வியாபார பெருமக்களுக்கு நம்ம சொல்றது ஒன்னே ஒண்ணுதான் தயவுசெய்து நீங்க போறீங்க பர்ச்சேஸ் பண்ணுங்க இருந்து கடையில வந்து சரக்குலாம் தெளிவா பார்த்து வாங்கி பேக்கிங் பண்ணிட்டு உங்களுக்கு உடனே விஆர்எல்ல புக் பண்ண சொல்லுங்க விஆர்எல்ல புக் பண்ணி கொடுப்பான் இல்ல எங்கனால பண்ண முடியாது அப்படின்னா மூட்டை கொடுறான்னு சொல்லி நீங்க பக்கத்திலே ஆபீஸ் இருக்கும் விஆர்எல் ஆபீஸ் அங்கே புக் பண்ணிட்டு எல்லாரும் வாங்கிட்டு வந்துடுங்க நன்றிங்க அடுத்து நம்ம வீடியோக்குள்ளே போகும் இப்போ நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா பத்து ரூபாயிலிருந்து சரக்கு இருக்குங்க ஏ டு ஜெட்டு எல்லா சரக்குமே இருக்குங்க பத்து ரூபாயிலிருந்து ஐட்டங்கள் ஃபுல்லாக இருக்குங்க நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தீபாவளிக்கு வந்து ஒரு பெரிய டிஸ்கவுண்ட் ஆஃபர் போட்டிருக்குங்க ஆறாயிரத்தி இரநூத்தம்பது ரூபாய்க்கு எடுக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபாய் டிஸ்கவுண்ட் பண்ணி ஐயாயிரம் ரூபா பணம் வாங்கிக்கிறோங்க பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு எடுக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி பத்தாயிரம் ரூபா வாங்கிக்கிறாங்க இருபத்தி ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வாங்குறவங்களுக்கு ஐயாயிரத்தி ஐநூறு டிஸ்கவுண்ட் பண்ணி இருபதாயிரம் ரூபா வாங்கிக்கிறேங்க முப்பத்தெட்டு ஐநூறுக்கு எடுக்கிறவங்களுக்கு எட்டாயிரத்தி ஐநூறு டிஸ்கவுண்ட் பண்ணி முப்பதாயிரம் வாங்கிக்கிறேங்க ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு சரக்கு எடுக்கிறவங்களுக்கு பன்னிரண்டாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி நாப்பதாயிரம் ரூபாய் வாங்கிக்கிறாங்க ரூபாய்க்கு சரக்கு வாங்குறவங்களுக்கு பஞ்சாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி ஐம்பதாயிரம் ரூபா வாங்கிக்கிறேங்க எழுபத்தி ரூபாய்க்கு டிஸ்கவுண்ட் பண்ண சரக்கு எடுக்கிறவங்களுக்கு பதினெட்டாயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட் பண்ணி அறுபதாயிரம் ரூபா வாங்கிக்கிறாங்க தொண்ணூத்த ரூபாய்க்கு சரக்கு எடுக்கிறவங்களுக்கு இருபத்தோராயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட் பண்ணி எழுபதாயிரம் ரூபாய் வாங்கிக்கிறேங்க அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு எடுக்கிறவங்களுக்கு இருபத்தாயிரம் ரூபாய் எண்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கிக்கிறாங்க பணம் கொடுத்தா போதும் ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரம் ரூபாய் கிடைக்கிறவங்களுக்கு இருபத்தொன்பது ரூபாய் டிஸ்கவுண்ட் தொண்ணூறு கொடுத்தா போதுங்க லாஸ்ட் வந்து ஒன்று முப்பத்தஞ்சு ஒரு லட்சத்தி முப்பத்தாயிரம் எடுக்கிறவங்க முப்பத்தாயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட் பண்ணி ஒரு நமக்கு வாங்கிக்கிறாங்க நீங்கள் மும்பையோ கல்கத்தாவோ எந்த மாநகருக்கு போனீங்கன்னாலும் உங்களுக்கு போயிட்டு வர்றதுக்கு ட்ரெயின் டிக்கெட் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் இல்ல ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு தேடில போனாவே ஐயாயிரம் ரூபா ஆகும் அங்கே ரூம் போட்டீங்கன்னா எந்த ஊரில் போய் ரூம் போட்டீங்கன்னாலும் ரூம் வந்து மூணு நாள் வாடகை வந்து நாலாயிரத்து ஐநூறுபாங்க உணவு மற்றும் ஜிஎஸ்டி சரக்கு எடுத்து வந்து ஜிஎஸ்டி உங்களுக்கு வந்து ஊருக்கு வந்து சரக்கு வந்து சேர்ற காசு எல்லாமே சேர்ந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருபதாயிரம் செலவாகும் ஒரு லட்ச ரூபாய்க்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா அதே ரேட்டுக்கு தான் கல்கத்தாட்டுக்கு அதே ரேட்டு தான் கொடுத்துட்டு இருக்கிறோம் ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு நீங்க சரக்கு எடுக்கும் போது உங்களுக்கு முப்பதாயிரம் ரூபாய் மேற்கொண்டு டிஸ்கவுண்ட் கொடுத்து ஒரு லட்ச ரூபாய் கொடுத்தா போதுங்க அங்கே போய் நீங்கள் ஒரு லட்ச ரூபாய்க்கு கொடுத்து எண்பாயிரூவாய்க்கு வாங்கிட்டு வர சரக்கு நம்ம ஈரோட்லேயே ஒன்று முப்பத்தஞ்சு செரக்கு ஒரு லட்ச ரூபாய்க்கு கொடுப்போம் இதில் இன்னும் உங்களுக்கு செலவு பண்ணி தரோம் உங்களால் பெரிய பொருளாதாரம் பல்கா என்னால் எடுக்க முடியாது அப்படிங்கிறவங்க வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க பத்தாயிரம் இருபதாயிரம் முப்பதாயிரம் எவ்வளோ கெடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த டிஸ்கவுண்ட் வச்சுட்டே வருவோம் கடைசியா நீங்கள் ஒரு லட்சத்து முப்பதாயிரம் ரூபாய்க்கு சரக்கு எடுக்கும் போது அந்த கூடுதல் டிஸ்கவுண்ட் உங்களுக்கு பத்தாயிரம் அஞ்சாயிரம் எவ்வளோ எக்ஸ்டண்ட் இருக்கும் அதுவும் தீபாவளிக்குள்ள பண்ணி கொடுத்துருவோம் இந்த தீபாவளிக்கு இந்த ஆஃபர் வந்து ஒரு தீபாவளி வர வரைக்கும் இந்த ஆஃபருங்க போ பார்த்தீங்கனா எல்லா ஐட்டம் இருக்குங்க அப்ப நம்ம டிஸ்கவுண்ட் சொல்லி இருக்கோம் பாத்தீங்களா அது வந்து டிஸ்கவுண்ட்டுக்கு மேல டிஸ்கவுண்டுங்க உதாரணத்துக்கு பாத்தீங்கனா இந்த ஃபராக் 100 ரூபாயினா நம்ம வந்து ஐம்பது ரூபாய்க்கு தான் குடுக்குறங்க இந்த ஐம்பது ரூபாயில உங்களுக்கு டிஸ்கவுண்டுங்க அந்த ஒரு லட்சம் ரூபாய்க்கு வாங்குறோம் முப்பத்தாயிரம் ரூபாய்க்கு எக்ஸ்ட்ரா சல கொடுக்குறது ஒன்று முப்பத்தஞ்சுக்கு வந்து இந்த ரேட்ல இருந்து டிஸ்கவுண்டுங்க இந்த ரேட்ல வந்து டிஸ்கவுண்ட் இல்ல டிஸ்கவுண்ட் ரேட்டுக்கு மேல டிஸ்கவுண்ட் குடுக்குறங்க அது நல்லா தெளிவா கவனிச்சுக்கங்க அப்புறம் பாத்தீங்கனா பாத்தீங்கனா இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நேத்து வீடியோ போட்டோம் வீடியோ பார்த்துட்டு வந்து ஒருத்தர் வந்து ஆந்திராக்காரர் வந்து ஒருத்தர் வந்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு சரக்கு எடுத்துட்டு வந்திருக்காருங்க ஒரு லட்சத்தி முப்பத்தாயிரம் ரூபா முப்பத்தாயிரம் சரக்கு போக டிஸ்கவுண்ட் போக ஒரு லட்ச ரூபா சரக்குங்க இது வந்து இன்னைக்கு புக்கிங் பண்ணி இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை புக்கிங் பண்ண முடியாது திங்கக்கெழம் புக்கிங் பண்ணி விட்டுருவாங்க அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மள்கிட்ட லேடிஸ் ஐட்டம்லாம் ஃபுல்லாக இருக்குங்க அதாவது பிறந்த குழந்தைங்க வந்து பெரியவங்க வரைக்கும் ஏ டு ஜெட்டு பண்ணிணுன்னு ஜெட்டி சாக்ஸ் ரெடிமேடு நைட்டி ஏ டூ ஜெட்டு ஒரு ஜவுளி கடைக்கு என்ன வேணுமோ அது எல்லாமே நம்மள்டே நீங்கள் வந்து வாங்கிக்கலாம் எங்கேயும் போக வேண்டியதில்லை இப்போ கரண்ட் மாடல் என்னென்ன இருக்கோ டெய்லி நம்மள்ட்ட மூட்டை வந்துகிட்டே தான் இருக்கு சரக்கு பெரிய குடோன் இருக்குங்க அதே மாதிரி பாருங்க நிறைய லேடிஸ் ஐட்டம் நிறைய பீஸ்லாம் இருக்குது நிறைய மாடல் சாம்பிள் மாடலுங்க ஒவ்வொரு மாடலையும் உங்களுக்கு ஐம்பது கட்டு இதில் ஒரு ஐம்பது கட்டு வேணாலும் கிடைக்கும் இந்த பாருங்க இந்த நூற்றம்பது ரூபா பீஸு டிஸ்கவுண்ட் ரேட்டில் அறுபது ரூபா உங்களுக்கு ஒன்றும் டிஸ்கவுண்ட் போக நாற்பத்தஞ்சு ரூபா அந்த மாதிரி வந்து தான் ஒரு டூ பீஸ் ரொம்ப சீப் ரேட்டுங்க எங்கேயுமே வாங்க முடியாத அளவுக்கு விலைங்க நீங்கள் கல்கத்தா போனால் என்ன ரேட்டோ அந்த ரேட்டு வந்து உங்களுக்கு இங்கே கொடுக்குறேன் கல்கத்தா போனால் ஒரு ரூபா கொண்டு போனால் எண்பது ரூபாய்க்கு சரக்கு வரும் இங்கே வந்து நான் வந்து ஒன்று முப்பத்தஞ்சுக்கு சரக்கு கொடுக்குறேன் ஒரு ரூபா கொண்டு வந்தீங்கன்னா பேண்ட்லாம் பாருங்கள் நம்ம கங்கா தண்ணிட்டு இருக்கணும் மும்பை இடம் பண்ணிகிட்டு இருக்கோம் பூரா ஹெவியாக இருக்குங்க பேண்ட் பாருங்கள் பூரா பேண்ட் இந்த மொந்தம் மாத்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் ஓவர் பேக்கிங் ஹெவி குவாலிட்டிங்க பாருங்கள் ரொம்ப சீப்பான ரேட்டு தான் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போக இரநூத்தி இருபது இரநூத்தி இருபத்தஞ்சு அந்த மாதிரி அஞ்சு தான் வரும் ஆந்திரா பாட்டி ஒரு மோட்டை எடுத்து அப்படியே நூற்றி இருபத்தஞ்சி பேண்ட் எடுத்தாலும் ஒரு மோட்டைக்கு நூற்றி இருபத்தஞ்சி பேண்ட் ரொம்ப டிமாண்டில் போயிட்டுருக்கு எல்லா சைஸும் வந்து இருபத்தெட்டுலேருந்து நாற்பத்தி ரெண்டு சைஸ் வரைக்கும் அடுத்து பாருங்க நம்ம குழந்தை கேட்ட மாத்திரலாங்க பனியன் ஜட்டி இந்த மாதிரி ஐட்டம்லாம் இருக்கு இதெல்லாம் பாருங்க பனியன் ஜட்டி நைட்டி சின்ன சின்ன குழந்தைங்க நைட் பேண்ட் ட்ராக் பேண்ட் ஜட்டி உள்ளாடைகள் நிறைய இருக்குது இந்த டிஷர்ட் அது எது ஏகப்பட்டது எல்லாம் சாம்பிள் தான் வச்சிருக்கேன் குடோன்ல ஏகப்பட்ட பீஸ் இருக்குங்க இது பூரா பார்த்தீங்கன்னா பாய்ஸ் ஐட்டம் எல்லா சைஸும் இருக்கு பாய்ஸ்ல வந்து உங்களுக்கு எட்டு ஜட்டி இதெல்லாம் சாம்பிள் தாங்க இங்கே மாடலுக்கு மாட்டி வச்சிருக்கோம் கோட் மாடல் பேண்ட் ஷர்ட் ஆஃப் பேண்ட் ஷர்ட்டு மற்றும் மோடி சூட்டு இதர ஐட்டங்கள் வந்து இதர மாடலும் எல்லாமே இருக்குது தனி கோட்டுக இருக்கு தனி கோட்டுக பனியன்ஸ் அதே மாதிரி ஆம்ஸ் பனியனு கை வச்ச பனியனு ஃபுல் ஹேண்டு பனியனு எல்லாமே இருக்கு இந்த மாதிரி ரேம்பர் சூட்டு படல் சூட்டு பாபா சூட்டு எல்லாமே இருக்கு த்ரீ பீஸு டூ பீஸு சேர்வானி மோடி ட்ரெஸ்ஸு அனைத்து விதமான ஆடைகள் இருக்குங்க டூ சர்டுங்க எல்லாமே கிடைக்குங்க எல்லா ஐட்டம் இருக்கு அதே மாதிரி லேடி சட்டியெல்லாம் பாருங்க நம்ம வந்து பாக்ஸ் ஐட்டத்துலயே வந்து வெறும் இருபது ரூபாய்க்கு தாங்க கொடுக்குறோம் பாக்ஸ் ஐட்டமே நம்மள்கிட்ட வந்து இருபது ரூபா தான் ரொம்ப சீப்பான ரேட்டுங்க குவாலிட்டியான ஐட்டம் வரும் இருபது ரூபா தாங்க டபுள் பவுச் போட்டதால் டபுள் கிளாத் போட்டதுங்க நிறைய ஐட்டங்கள் இருக்குது பாருங்கள் எ டூ ஜெட் எல்லா ஐட்டமும் இருக்குது நீங்கள் ஒன்று முப்பத்தஞ்சுக்கு சரக்கு எடுக்கும் போது முப்பத்தாயிரம் ரூபாய் லெஸ்ஸுமே ஒரு லட்சம் ரூபாய்ங்க இதை வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கலாம் பல்கா வேணாலும் உடனே உடனே எடுத்தாலும் ஒரு லட்ச ரூபாய்க்கு நம்ம டிஸ்கவுண்ட் பண்ணி ஒரு லட்சத்தில் முப்பத்தாயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட் பண்ணிட்டு மீதி அமௌண்ட் ஒரு லட்சரூவா கேஷ் வாங்கிக்குவோம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்தா கூட தீபாவளிக்குள்ள ஒன்று முப்பத்தஞ்சு சரக்கு எடுத்தீங்கன்னா இப்போ என்ன டிஸ்கவுண்டாக அதை பண்ணி கொடுத்துரு கடைசியில் இந்த பல்க் டிஸ்கவுண்டையும் கொடுத்துருவோம் அதே மாதிரி பாருங்கள் லெகின்ஸ் இருக்கு பட்டியலா இருக்கு சுடிதார் டாப்பு நைட்டி ஏகப்பட்ட ஐட்டங்கள் இருக்குது பாருங்கள் நிறையா குவாலிட்டிகள் இருக்குது பாருங்க சிக்கிடு நாற்பத்தொம்பது ரூபா ஸ்டார்டிங் இதெல்லாம் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போச்சுன்னா முப்பத்தஞ்சு முப்பத்தெட்டு ரூபா தாங்க வரும் இது எல்லாமே வந்து டிஸ்கவுண்ட் ரேட்ல இருந்து மறுபடியும் டிஸ்கவுண்ட் ரேட்டு உங்களுக்கு ஒரு லட்சத்தி முப்பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபா கொடுத்தா போதுங்க தீபாவளி வரைக்கும் இது தீபாவளி நாளைக்குன்னா இன்னைக்கு வந்தா கூட அந்த ரேட்டு எடுத்துக்கலாங்க பூரா பாருங்க ஃபேன்சி மாடல் தான் ஆலியாக்கட்டு நகராக இருக்குதுங்க சாம்பிள் தான் வச்சிருக்கோம் எல்லா குவாலிட்டியும் நிறைய இருக்கு குடவுன் ஏகப்பட்ட சரக்கு எடுக்குங்க வேணுங்கிற மாடல் எடுத்துட்டு போனா நைட் சூட்டு ஃபிராக் லாங் ஃபிராக் ஷார்ட் ஃபிராக் போறாமே இருக்குங்க பார்த்தீங்கன்னா ஷர்ட்டு ஃபுல்லாக இருக்குது உங்களுக்கு ஃபுல்லாக லேசர் டிஜிட்டல் பிரிண்ட்டு டிஷர்ட்டு ஷர்ட்டு ஜீன்ஸ் ஷர்ட்டு ஏகப்பட்ட கோல்டிகள் இருக்குதுங்க லோயரு எல்லா ஐட்டம் இருக்கு டிஷர்ட்லாம் ஷர்ட்லாம் பாருங்கள் கோயில் கோயிலாக தான் சாம்பிள் தாங்க எல்லாத்துலேயுமே ஒரு ஒரு கட்டி சாம்பிள் தான் ஒரு ஏகப்பட்ட ஐட்டம் இருக்கு உங்களுக்கு நிறைய வல்கான சரக்குகள் இருக்குதுங்க இப்போ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாக்ஸ் ஷர்ட் இருக்குதுங்க பாக்ஸ் ஷர்ட்டு கம்பெனி பிராண்டட் ஷர்ட் உங்களுக்கு வந்து இதுவுமே அப்படி தான் இரநூத்தி இருபது ரூபாங்க உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போச்சுன்னா நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா நூற்றி எழுபது ரூபா தான் ஒரு பல்க் ரேட்டில் நீங்கள் எடுக்கும்போது நூற்றி எழுபத்தஞ்சு நூற்றி எழுபது வருங்க பாக்ஸுக்கு நாலு பீஸுங்க கலர்ஸ் அருமையாக இருக்கும் குவாலிட்டியான ஷர்ட்டுங்க ஒரு சைஸுக்கு நாலு பீஸுங்க உங்களுக்கு இந்த மாதிரி கட்டாக வந்துடும் எத்தனை சைஸ் வேணாலும் எடுத்துக்கலாங்க ஒரு கட்டுக்கு நாலு நீங்கள் எத்தனை பீஸ் வேணால் எடுத்துக்கலாம் லிமிட்லாம் இல்லைங்க எத்தனை தான் தருவோம்லாம் இல்லை நாலு சட்டையிலிருந்து நீங்கள் நானூறு சட்டை வரைக்கும் கூட எடுத்துக்கலாங்க எல்லாமே ஹெவி குவாலிட்டி தான் இந்த மாதிரி கட்டுக்கட்டாக வந்துடுங்க அடுத்து பாத்தீங்கன்னா டிஷர்ட்டு ஷர்ட் எல்லாம் நிறைய மாடல் வந்து இருக்கு எல்லா சாம்பிள் சாம்பிள் தொங்க விடணும் போட்டிருக்கோம் ஷர்ட் டி ஷர்ட் லோயர் எல்லா ஐட்டம் டூ சர்டி எல்லாமே போட்டிருக்கோங்க அப்புறம் வந்து உங்களுக்கு ஒரு சின்ன விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம சொல்லக்கூடிய விஷயம் வந்து இங்கே வந்து இந்த மும்பை கல்கத்தா அகமதா பத்தி இருந்து ஆர்டர் கொடுக்குறீங்கன்னா பாத்துக்கோங்க அந்த இருபத்தஞ்சு ரூபா முப்பது ரூபா நாற்பது ரூபா அந்த பீஸ் எல்லாமே போன வெறியாலும் சொல்லியிருப்பேன் இருப்பேன் அதனால பழைய பீஸ் என்னங்க பழைய பீஸ்லயே மூணு குவாலிட்டியா பிரிக்கிறாங்க நல்ல டாப் நூறு ரூபாய்க்கு வைக்காங்க பழசுல செகண்ட் ஐட்டம் அறுபது விற்கிறாங்க தேர்ட் ஐட்டம் முப்பத்தஞ்சு முப்பதுக்கு விற்கிறாங்க பழைய துணி துணி கூட ரொம்ப மோசமா இருக்கும் அது எதுக்குமே யூஸ் ஆகாது பாத்துக்கோங்க அந்த மாதிரி ரேஞ்சில நீங்க நேர்ல போய் மேலே ஏமாத்திடுவாங்க பழைய துணி இந்த விசி தொடங்க புதுசா வாங்குறவங்களும் சரி ஆன்லைன்ல வாங்கணும் அப்படி இப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா சிஓடியில வாங்கிக்கோங்க ஏன்னா ஒன்னும் பண்ண முடியாத ஒரு பத்து பர்சன்டா இருபது பர்சன்டா அமௌண்ட் கேட்பாங்க அதை போட்டுவிட்டு உங்கள் சரக்கு வந்த பின்னாடி பணம் வாங்குற ஆப்ஷன் இருக்கும் சிஓடி அதுக்கு வந்து அதுக்கு பேர் வந்துங்க சி வாங்கிக்கோங்க வாங்கிக்கங்க ஏன்னா மூணு பணத்தை கட்டி ஏமாந்துறாதீங்க ஐம்பதாயிரம் ஒரு லட்சத்தை கட்டி ஏமாந்துடாதீங்க நீங்கள் வந்து எவ்வளோக்கு சரக்கு வாங்கினாலும் வெளி வெளிமாநிலங்கள் அதாவது தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லைங்க ஏன்னா நீங்கள் சென்னையிலே இருக்கிறீங்க இங்கே ஈரோடு வரணும்னா ட்ரெயின்ல இறந்திங்கன்னா ஆறு மணி நேரத்தில் வந்து எனக்கு பிடிச்சிடலாங்க அந்த மாதிரி தமிழ்நாடுக்குள்ளே நீங்கள் எங்கே போனாலும் பிரச்சனை இல்லைங்க இல்லைங்க மற்ற பகுதிகளில் வாங்கும் போது நீங்கள் வந்து சிஓடி ஆப்ஷனில் வாங்குங்க உங்களுக்கு அது கல்கத்தா மும்பை அகமதாபாத்தில் அவ்வளோ சீக்கிரம் டிக்கெட்டும் கிடைக்காது நீங்கள் அடிக்கடி போயிட்டு வர முடியாது அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு பத்து பர்சன்ட் இருபது பெர்சன்ட் முன் அட்வான்ஸ் கொடுங்க அப்போ தான் கொடுப்பாங்க ஒரு பத்தாயிர ரூபாய் கெடுக்குறீங்கன்னா ஆயிரம் ரூபா அனுப்பிச்சி விடுங்க மீதி சார்க்கு ஒம்பதாயிரரூவா உங்களுக்கு வந்த பின்னாடி அவங்க ஒரு க இது வச்சுருப்பாங்க அந்த மாதிரில வாங்கிக்கோங்க நன்றிங்க இந்த யூடியூப் சேனலை கல்கத்தா மார்க்கெட்டை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றிங்க